வணக்கம் வேஸ். நம்ம பாருங்கள், இன்றைக்கி நம்ம பப்ஸு வந்து செய்ய போகிறோம். நம்ம பாருங்கள் வந்து நீங்கள் ஹலோ வேஸ் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம பப்ஸு போட போகிறோம். நம்ம சமோசா பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடையில் விற்கிது. நீங்கள் வந்து ரெடிமேடு வாங்கிக்கிங்க. அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா வெங்காயம் நம்ம எடுத்துருக்கோம், நம்ம கொத்தமல்லி தழை எடுத்துருக்கோம். வாங்க எப்படி செய்யணும் காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், வெங்காயம் எடுத்துங்க, கொத்தமல்லி தழை உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், மிளகா பொடி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்குங்க. பாருங்கள், உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்குங்க. பாருங்க, நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக வந்து மைதா மாவு நீங்கள் எடுத்துக்கங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. நம்ம பேஸ்ட் மாதிரி ஒட்டுறது. பாருங்கள், நம்ம வந்து ரெடிமேடு வந்து ஷீட் இந்த மாதிரி விற்கிது. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி முக்கோண சைஸில் வந்து இது பண்ணிக்கங்க, சுற்றிக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஆனியன் உள்ளே வச்சுக்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த மைதா மாவு ரெடி பண்ணி வச்சு பேஸ்ட் எடுத்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம் நம்ம. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்ம பப்ஸு. பப்ஸு ரெடி ஆயிடுச்சு, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, வடை சட்டி வச்சுங்க, கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. பாருங்கள், நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சு பப்ஸை உள்ளே போட்டலாம் நம்ம எண்ணெய்க்குள்ளே. பாருங்கள், நம்ம பப்ஸை வந்து திருப்பி இல்லை நம்ம. பாருங்க, கலர் வந்து இந்த அளவுக்கு கலர் வந்துடணும் நம்ம பப்ஸில். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. நம்ம தட்டிலேருந்து எடுத்துடலாம், நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், பப்ஸு நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. பாருங்க, இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க, கடையில் வாங்கி சாப்பிட வேண்டாம். வணக்கம் வேஸ், வணக்கம்.